இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: உள்ளம் மகிழ்ச்சியாக மாறும். யோவான் நற்செய்தி நூல் பிரிவு 16, இறை சொற்றொடர்கள் 20 முதல் 23 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். பிள்ளையை பெற்றெடுக்கும் போது தாய் தனக்கு பேறுகாலம் வந்துவிட்டதால் வேதனை அடைகிறார். இன்பத்தின் முன் துன்பமானது பகலவன் முன் பனி போல மறைந்து விடுகிறது என்னும் உண்மையை ஆண்டவர் குழந்தை பேறு மூலம் அழகாக விளக்குகிறார். அந்நாளில் நீங்கள் என்னிடம் எதையும் கேட்க மாட்டீர்கள். அந்நாள் என்பதற்கு தூய ஆவி எழுந்தருளி வந்த பிறகுள்ள காலம் என்றும், இயேசு மாட்சியுடன் உலகிற்கு திரும்பி வந்த பிறகுள்ள காலம் என்றும் பொருள் கொள்ளலாம். தூய ஆவி இறங்கி வந்த பிறகு சீடர்கள் இயேசுவிடம் எதுவும் கேட்க மாட்டீர்கள். அவர்கள் அவ்வாறு கேட்க தேவையில்லை. ஏனெனில் தூய ஆவியின் ஒளியால் எல்லா உண்மைகளையும் புரிந்து கொள்வார்கள். இயேசு மாட்சியுடன் வந்த பிறகும் அவர்கள் அவரிடம் கேள்வி கேட்க தேவையில்லை. காரணம், அப்போது இறை உண்மைகளை அவர்கள் முகமுகமாய் கண்டு உணர்ந்து கொள்வார்கள். அன்பார்ந்தவர்களே, பிள்ளையை பெற்றெடுக்கும் போது தாய் தனக்கு பேறுகாலம் வந்துவிட்டதால் வேதனை அடைகிறார். ஆனால் பிள்ளை பெற்றெடுத்த பின்பு உலகில் ஒரு மனித உயிர் தோன்றியுள்ளது என்னும் மகிழ்ச்சியால் தம் வேதனையை அவர் மறந்து விடுகிறார் என்னும் இயேசுவின் அருள்வாக்கை இன்று மனத்தில் இருத்துவோம். மிகவும் யதார்த்தமான ஒரு வாழ்வியல் உண்மையை கிறிஸ்தவ வாழ்வுக்கு எடுத்துக்காட்டாக தந்திருக்கிறார் இறைமகன் இயேசு. வேதனையின்றி உலகில் புது உயிர் தோன்றுவதில்லை. அந்த வேதனையை தாய்மார்கள் உள்ளன்போடு ஏற்றுக்கொள்கிறார்கள். கிறிஸ்தவ வாழ்வும் ஒரு தாய்மை அனுபவம்தான் என்கிறார் நம் ஆண்டவர். நம் வாழ்வில் வருகின்ற துன்ப துயரங்கள் பேறுகால வேதனை போல அவை நம்மை வாட்டுகின்றன. ஆனால் அந்த துன்பங்களின் வழியாக உலகில் இறையாட்சி மலரும், ஆன்மாக்கள் மீட்படையும், உலகம் புது பிறப்பு அடையும். இதுவே கிறிஸ்தவத்தின் நெடுங்கால நம்பிக்கையும் அனுபவமும்.
இதன் பொருட்டுதான் ஆயிரக்கணக்கான மறைசாட்சியர் தம் இன்னுயிரை இழக்க முன்வந்தன. தங்களின் வேதனையால் உலகில் மீட்பும் புது வாழ்வும் தோன்றும் என்பதால் அந்த வேதனைகளை மன நிறைவுடன் ஏற்றுக்கொண்டன. எத்தனையோ புனிதர்கள் தங்கள் நோய்களை, முதுமையை மீட்பின் கருவிகளாக மாற்றினார்கள். ஏன் நாமும் அவ்வாறு செய்யக்கூடாது? சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இயேசுவின் பணியில் ஏற்படும் துயரம் மகிழ்ச்சியாக மாறும் என்பதை ஏற்றுக்கொள்கின்றேனா? துன்பத்திற்கு பின்பு மகிழ்ச்சி உண்டு என்பதை உணர்ந்து வாழ்கின்றேனா? பிரிவும் இணைதலும் வாழ்வின் இரு பக்கங்கள் என்பதை ஏற்று ஆர்வமாக செயல்படுகின்றேனா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இயேசுவின் பணியில் ஏற்படும் துன்பங்கள் மகிழ்ச்சியாக மாறுவதை அனுபவிக்கவும், துன்பத்திற்கு பிறகு மகிழ்ச்சி உண்டு என்பதை உணர்ந்து வாழவும், பிரிவும் இணைதலும் வாழ்வின் இரு பக்கங்கள் என்பதை ஏற்று வாழ வரம் தாரும். ஆமீன்.